வந்தவரையெல்லாம் வாழ வைத்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெருமை இருக்கு. தமிழர்கள்லாம் சாதாரணவர்களா? உயிர்மை நேயம் பேசக்கூடியவர்கள். எல்லாத்தையும் வாங்க அப்படின்னு அரவணைச்சுக்கிட்டு தமிழர்கள் எல்லோரையும் செழிப்பாக வாழ வைப்பாங்க. தாம் கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, தான் உணவு உட்கொள்றாங்களோ இல்லையோ, அடுத்தவர்களுக்கு உதவி செய்துதான் தமிழர்களுக்கு பழக்கம். தமிழன் என்னைக்குமே தாழ்ந்து போற மாட்டான். இப்படி எல்லோருக்கும் உதவி செய்து உதவி செய்து கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரன் தமிழன் அப்படின்னு பல பெருமைகளை தமிழர்கள் பேசலாம். எங்கிருந்து வேணாலும் இங்க வாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா, இந்த கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு கூப்பிட்டார்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா இங்கு சுகபோகமா வாழலாம், நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம், நல்ல வீடு கட்டி செட்டில் ஆயிடலாம், இங்கேயே உங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்படும், நீங்க இங்கவே வாழ்ந்து கடைசி காலம் வரைக்கும் இருந்துக்கலாம் அப்படின்னு வாசக்கதவை திறந்து வச்சு நம்ம தமிழர்கள் வாயை பொளந்துட்டு உட்கார்ந்ததனுடைய விளைவு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த ஐந்தாண்டு கால ஆட்சி முறை, இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்துல தொடர்ச்சியாக வடமாநிலத்தவருடைய வருகை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. வாக்காளர் எண்ணிக்கையில அவங்க இடம்பெற்றிருக்கிறாங்க, வாக்காளர்களாக அவங்க மாற்றப்படுறாங்க. இங்கு வாக்கு பறிபோறதை பத்தியோ தமிழர்களுடைய வாழ்க்கை பறிபோறதை பத்தியோ எதை பத்தியுமே கவலைப்படாத ஒரு முட்டாள் அரசாங்கம் தமிழ்நாட்டை ஆள்றதுனால வந்த விளைவு தான் இந்த விளைவு. சமீபத்தில் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற ஒட்டன்சத்திரத்தில் ஒரு இளைஞர் வந்து மர்ம சாவு அடைஞ்சிட்டாரு. செய்திகள் எல்லாரும் அப்படிதான் போடுறாங்க, மர்ம சாவு. அவர் வந்து என்ன ஆச்சுன்னே தெரியல, இரவு வந்து கம்பெனிக்கு போனவர் காலையில வரைக்கும் வரல, அதனால அவர் இறந்து போய் கிடக்கிறாரு, அதனால மர்ம சாவு அப்படின்னு சொல்றாங்க. வட மாநிலத்தவர் அவரை இங்க உள்ள விட்டதுனால வட மாநிலத்தவர் தாக்கி தான் அந்த இளைஞர் இறந்தாரா? வட மாநிலத்தவரை இதுவரை காவல்துறை கைது செஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகள் இதுல இருக்கு. இதுல குறிப்பா அந்த இறந்த இளைஞர் அவருடைய இறப்பை கொச்சைப்படுத்துற மாதிரி அவங்க சொந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு பிரதிநிதின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபரும் அந்த பையன் மீது அவதூறு பரப்பி இருக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் ஒரு பையன், சரவணன்கிற பையன் இறந்து போயிருக்கிறான். அந்த இறப்புக்கு நீதி வேணும், எப்படி அந்த பையன் இறந்து போனா, இதுக்கு நீதி கேட்டு குடும்பத்தினர் உறவினர் போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது குறுக்கு சால் ஓட்டி இருக்குது தமிழ்நாடு காவல்துறை. அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தும்மலப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல சரவணன் என்கின்ற இளைஞர் கடந்த சனிக்கிழமை இரவு இறந்து கிடந்தாரு. சனிக்கிழமை இரவு வீட்டை விட்டு வெளில போனவர் ஞாயிற்றுக்கிழமை காலையில வரைக்கும் திரும்பி வரல அப்படிங்கிறதுனால உறவினர்கள் உடனடியாக காவல்துறையை நாடி போறாங்க. இதுக்கு நடுவுல கீரனூர் காவல்துறைக்கு ஒரு தகவல் வருது. அந்த சரவணன் அவர்கள் வேலை பார்த்த சேம்பர், வேலை பார்த்த சேம்பர் அதாவது செங்கல் சூளையில அவர் இறந்த நிலையில இருக்கிறாரு, அவருக்கு வந்து நீங்க உடனடியாக வந்து காவல்துறை இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அங்க புகார் வந்திருக்கு.
உடனடியாக காவல்துறை அங்க போயிருக்கிறாங்க. காவல்துறை அங்க போனதுல இருந்து அந்த பையன் சரவணன்கிற பையன் எப்படி இறந்தான், அவனை தாக்கியது யாரு, ஒருவேளை அடிச்சு இறந்தானா, இல்ல அந்த பையனுக்கு வேற எதுவும் சிக்கல் உடம்புல இருக்குதா, இதையெல்லாம் செய்ய வேண்டிய காவல்துறை உடனடியா என்ன பண்றாங்க, இந்த கொலையை மூடி மறைக்கணும். ஏன்னா நடந்தது திட்டமிட்ட கொலையாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா உறவினர்கள் அந்த சந்தேகத்தை தான் எழுப்புறாங்க, அவங்களுடைய பெற்றோர்களும் அந்த சந்தேகத்தை தான் எழுப்புறாங்க. இது திட்டமிட்ட கொலையாகத்தான் இருக்கும். ஆனா கொலையை மூடி மறைச்சு, ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கு, சட்டம் ஒழுங்குக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க பள்ளிக்கூட மாணவர்கள் கையில வெடிகுண்டு கிடையாது, அவங்க கையில வந்து பையில வந்து வெடிகுண்டு அரிவாள் இதெல்லாம் எடுத்துட்டு போகல, தமிழ்நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு எதுவுமே நடக்கல, வட மாநிலத்தோட தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சட்டம் ஒழுங்கை சரியாக வச்சிருக்குன்னு வெளியில காட்டணுங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு பக்கம் வேலை செய்யுது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த சரவணனுடைய உறவினர் முறையில இருக்கிற ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நபர் மூலியமாக இறந்த சரவணனுடைய குடும்பத்தினர் போராடி விடக்கூடாது, அவங்க உறவினர்கள் போராடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவதூறை பரப்பி இருக்கிறாங்க. உண்மையிலுமே ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த பாடியை கைப்பற்றி அந்த உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி பிரேத பரிசோதனை முடிவில் அவர் எப்படி இறந்திருக்கிறாரு அப்படிங்கிறது இப்படி தான் காவல்துறை விசாரிக்கணும். அதுவரை அதை மர்மசாவாக பதிவு பண்ணலாம். மர்மசாவாக பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டிய காவல்துறை எதுக்காக இன்னொருத்தரை பிடிச்சி, அதுவும் யாரு, சரவணன் எந்த சமூகத்தை சார்ந்திருக்கிறாரோ அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியை கூப்பிட்டு அவங்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி போய் சொல்லுங்க, அவங்க உறவினர்கள்ட்ட போய் சொல்லுங்க, அந்த பையன் வந்து காதல் வயப்பட்டு இருந்தான், அந்த பையன் காதலிச்சுக்கிட்டு இருந்தான், அதை பிடிக்காம அந்த பெண் வந்து நிராகரிச்சுட்டு இருந்தாங்க, ஒருவேளை அதனால இந்த மரணம் நிகழ்ந்திருக்குமோ, அதனால தற்கொலை செய்து கொண்டிருப்பாரோ அப்படிங்கிற நோக்கத்துக்கு காவல்துறை திசை திருப்பி இருக்கு. உண்மையிலுமே நடந்த சம்பவத்தை அவங்க உறவினர்கள் சொல்லும் பொழுது, இந்த சரவணன் என்கின்ற இந்த இளைஞர் இந்த சேம்பர்ல, அதாவது தும்பலப்பட்டியில இருக்கிற இந்த சேம்பர்ல, இந்த செங்கல் சூளையில ஆறு மாதத்துக்கு முன்பாக வேலை செஞ்சிருக்காரு. இப்ப சமீப காலமா இந்த செங்கல் சூளையினுடைய ஓனரா இருக்கக்கூடிய தேவி குணசேகரன் என்கின்ற நபர், அந்த நபருக்கு கோயம்புத்தூர்ல ஒரு செங்கல் சூளை இருக்கு, அந்த செங்கல் சூளையில நீங்க போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பையனை அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த பையனை ஆறு மாசமா அங்கதான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. இந்த ஓனர் தேவி குணசேகரனுக்கு சத்திரப்பட்டியில ஒரு மிகப்பெரிய சேம்பர் இருக்கு, அது கிட்டத்தட்ட பெரிய யூனிட்னு சொல்றாங்க. அந்த செங்கல் சூளையில வேலை பார்க்க அனுமதிச்சிருக்கலாம். ஆனா உள்ளூர்ல இருந்தா பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கும் பொழுது, இந்த சரவணன் என்கின்ற நபர் இந்த தும்பலப்பட்டியில இருக்கிற இந்த செங்கல் சூளையில வேலை பார்க்கும் பொழுது அங்க இருக்கிற வடமாநில தொழிலாளர்களுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு இருந்திருக்கு. எந்த மாதிரி மனக்கசப்பு அப்படின்னா, இந்த வடமாநில தொழிலாளர்கள் வெளியில இருந்து வர்றவங்க, இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள்லாம் சொல்றாங்க, பாவங்க கூலி வேலை செய்ய வர்றவங்க, அவங்கள போய் நீங்க எதிர்க்கிறீங்களே அப்படின்னு பேசுறீங்கல்ல, அந்த வடமாநில தொழிலாளர்கள் இங்க வந்து இந்த செங்கல் சூளையில வந்து லோடு ஏத்த வர்ற லாரி, லோடு ஏத்த வர்ற உரிமையாளர்கள், இப்போ ஒருத்தன் வீடு கட்டுறானா செங்கல் வாங்க போவான்ல, அந்த ஓனர்கிட்ட, அந்த வீடு கட்டுற ஓனர்கிட்ட போய் செங்கலை ஏத்தி விட்டுட்டு காசு கேட்டிருக்காங்க. எதுக்கு? டீ செலவுக்கு வேணும், எங்களுக்கு பாக்கெட் மணிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி டிப்ஸ் கேட்டிருக்காங்க. இப்படி டிப்ஸ் கேட்டதை ஓனர் தெரிஞ்சுக்கிறார். சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலியமா தேவி குணசேகரன் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சரவணன் தான் மேற்பார்வையாளராக கணக்கு பிள்ளையாக இருந்திருக்கிறார். அவர் தான் முழுக்க வரவு செலவு கணக்கு பார்த்திருக்காரு. அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீங்க அந்த வடமாநில தொழிலாளர்கள் அங்க இருக்கிற நபர்கள்ட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி வர்றவங்க போறவங்கள்ட்ட எல்லாம் சேம்பர்ல காசு வாங்கிக்கிட்டு இருந்தா நாளைக்கு வரமாட்டாங்க, அதை நீ போய் சொல்லிரு தம்பி அப்படின்னு இந்த சரவணன்ட்ட சொல்லி அனுப்புறாங்க. இந்த சரவணனும் அந்த வடமாநில தொழிலாளர் எல்லாரையும் கூப்பிட்டு, நீங்க இந்த மாதிரி வர்றவங்க போறவங்கள்ட்ட எல்லாம் காசு வாங்குறீங்கன்னு ஓனர் நேரடியா பார்த்துட்டாரு, இனிமே இந்த மாதிரிலாம் காசு வாங்கக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்கிறாப்ல. அதுக்கப்புறமேட்டு தொடர்ச்சியாக இதே போல அந்த வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டதுனால மறுபடியும் காசு கேட்டதுனால சரவணன் வந்து மறுபடியும் அதை சொல்றாப்ல, நீங்க இந்த மாதிரி வாங்கக்கூடாது, ஓனருக்கு தெரிஞ்சதுன்னா திட்டுவாரு அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாரு. அதுல ரெண்டு பேருக்கும் தகராறு ஏற்படுது, ரெண்டு பிரிவினருக்கும் சண்டை வருது. அதுல சரவணன் மீது கடுமையான தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுறாரு. உடனடியாக ஓனர் வந்து இதுல தலையிட்டு, இங்க இருந்தா பிரச்சனையாகும், அவங்கள நான் பார்த்துக்கிறேன், எது வடமாநில தொழிலாளர்களை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து என்னுடைய கோயம்புத்தூர் சேம்பருக்கு போயிரு அப்படின்னு வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசி கோயம்புத்தூர் சேம்பருக்கு அனுப்பிடுறாரு. கோயம்புத்தூர்ல ஆறு மாசமா வேலை பார்த்துட்டு இருந்த சரவணன் அவர்கள் இப்ப சமீபத்துல உடுமலைப்பட்ட பேட்டை பக்கத்துல இருக்கிற தங்களுடைய குலதெய்வ கோவில் வழிபாட்டிற்காக ஊருக்கு கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு வந்திருக்கிறாரு. சனிக்கிழமை காலையில ஏதோ அங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து எடுத்துட்டு வந்ததாகவும் அதை வந்து ஓனர் உடனடியா இங்க தும்பலப்பட்டியில இருக்கிற அந்த சேம்பருக்கு, செங்கல் சூளைக்கு உடனடியா அந்த பொருளை கொண்டு வாங்கன்னு சொன்னதாக சொல்லப்படுது. அப்போ ஓனர் கூப்பிட்டுருக்காரு, உடனடியா போய் அதை கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சனிக்கிழமை மாலை விஜய் என்கின்ற நபர் தான் இந்த சரவணனை அழைச்சிட்டு போயிருக்காரு. ஓனர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, சீக்கிரம் வா, நம்ம போய் அந்த பொருளை கொடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு அந்த விஜய்ங்கிற நபர் கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருக்கிறாங்க. போய் அங்கே போய் அந்த பொருளை கொடுத்தாங்களா கொடுக்கலையா என்ன நடந்துச்சுங்கிறது தெரியல. அதுக்கப்புறமேட்டு அந்த பையனோட தொடர்பு துண்டிக்கப்படுது. சரவணனுடைய தொடர்பு முழுசா துண்டிக்கப்படுது. அவங்க வீட்டில இருந்து அழைச்சு அழைச்சு பார்க்குறாங்க, இரவு முழுக்க எடுக்கல. அடுத்த நாள் காலை வரை அழைச்சு பார்த்துட்டு அவன் எடுக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுதுன்னு தெரியாம காவல்துறையில புகார் கொடுக்க போறாங்க. இதுதான் நடந்த சம்பவம். ஆனா இதுல யார் யார் தொடர்புல இருக்கிறா, யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தெரியாம காவல்துறை ஒரு பக்கம் விழிப்புதுங்கி நிக்குது. ஆனா உறவினர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. வடமாநில தொழிலாளர்களுக்கும் என்னுடைய பையன் சரவணனுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னு பெற்றோர்கள் சொல்றாங்க. இதுல ஓனர் தலையிட்டு தான் அவரை கோயம்புத்தூருக்கு அனுப்பி விட்டுருக்காரு. அப்ப இதன் விசாரணை எங்க நீளணும்? ஒரு காவல்துறைக்கு நம்ம வந்து ஐடியா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறை, உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய காவல்துறை.
துப்பு துலக்கிறதுல, இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல பெரிய காவல்துறைன்னு நம்ம மாறுதட்டுறோம். ஆனா அந்த காவல்துறை கண்ணுல மிளகா பொடியை வடமாநிலத்தவர்கள் தூவி இருக்கிறாங்க. யாரு கொலை செஞ்சாங்க, இல்ல அவர் இந்த பையன் எதனால இறந்தாரு அப்படிங்கிறது தெரியாம விழிப்புதிங்கிய காவல்துறை இதை எப்படியும் மூடி மறைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கையில எடுத்த துருப்பு சீட்டு தான் அவதூறு. ஏற்கனவே கடந்த காலங்களில் திமுக ஆட்சியில் இருக்கும்போது நம்ம பார்த்துருக்கோம், முத்துக்குமார் அவர்கள் ஈழத்துக்காக உயிர் நீத்த பொழுது ஈழத்து மக்களுக்கு விடுதலை வேணும், அங்க போர் நடக்குது, போரை நிறுத்துங்கன்னு உயிர் தியாகம் செஞ்சப்ப கலைஞர் கருணாநிதி அவர்கள் காதல் தோல்வியால் அவர் இறந்துட்டாரு, வயிற்று வலியால் இறந்துட்டாரு அப்படின்னு கதை எழுத சொன்னார் இந்த காவல்துறை கிட்ட. அதே போல இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி இந்த சரவணன் அவர்கள் காதல் தோல்வியாக இருக்கும் அப்படின்னு லதா முத்துராஜா அப்படிங்கிற ஒரு நபர் மூலியமாக இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான வேலையில ஈடுபட்டிருக்காங்க. நம்ம எதையும் ஆதாரத்தோட தான் பேசுறோம். அந்த லதா முத்தரசு அப்படிங்கிற அந்த நபர் இந்த உறவினர்கள்ட்ட பேசின ஆடியோ இருக்கு.
இருந்தது பார்த்ததுனால வந்த பிரச்சனை. சரிங்களா?
ஓகே.
உங்க எந்த அளவுக்கு என்னை நம்புவீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
சரிங்க.
கான்ஃபிடண்டா அந்த பிள்ளைகளுக்கு பொதுவாக சொல்றேன், இதான்க்கா உண்மை. சிசிடிவி போட்ட வச்சுல எல்லாம் இருக்கு.
சரி.
ஏற்கனவே வந்ததும் அந்த லேடிஸ் பிரச்சனை தான். நீங்க என்னதான் நம்ம பிள்ளைங்க நம்மகிட்ட இருந்தாலும் கரெக்டா இருப்பாங்க.
சரி.
அது ஒழுக்கமா இருக்கேன்னு நமக்கு தெரியும்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல போலதான் அது அந்த பசங்க என்ன மூமெண்ட்ல இருக்காங்கிறது நமக்கு தெரியும்.
ஓகேங்க மேம்.
ஸோ ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, அப்படிலாம் இல்லை, நாங்க போயிட்டு தனியா கேஸ் போடுறோம், இதை பாக்குறோம் அப்படிதான்.
ஆமாம்.
இதுல இல்லையே இல்லை. இதை வந்து நான் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு யார் பண்றதை நான் எடுப்பேன், பெரிய அளவுல கொண்டு போவேங்கிறது காவல்துறைக்கு தெரியும்.
ம். சரிங்க.
அப்போ இது சில உண்மைகளை சொன்னாதான் இது ஸ்டாப் ஆகும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க நம்மகிட்ட முன் வைக்கிறாங்க.
சரிங்க.
அதுல என்ன சொல்றாங்க அவங்க, காவல்துறை வந்து சில சிசிடிவி ஃபுட்டேஜை என்கிட்ட காமிச்சாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அதாவது செங்கல் சூளைக்குள்ள இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ், செங்கல் சூளைக்குள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குன்னா சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த பையன் எப்படி உள்ள வந்தான், அவன் எப்படி அங்கே விழுந்து கிடந்தான், அவனை அடிச்சிருக்காங்களா, இல்லை மர்மமான முறையில் அவன் இறந்துருக்கானா, அவனுக்கு உடல் பிரச்சனை எதுவும் இருக்குதா, இல்லை காதல் தோல்வி தற்கொலை பண்ணிட்டானா, இது எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மாதிரி அந்த பையன் வந்தான், காதல் இதுக்காக போய் அந்த அங்கே வேலை பார்க்குற வடமாநில தொழிலாளருடைய பெண்ணு, பதினாறு வயது ஒரு சிறுமி, அந்த சிறுமி கிட்ட போய் பேச போனான், தனிமையில் போய் பேச போனாங்க. அப்படி பேச போனப்ப அந்த பொண்ணு வந்து தள்ளி விட்டுச்சு, அதனால தலையில் அடிபட்டு அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை காவல்துறை தனக்கு காண்பித்ததாக லதா முத்துராசுங்கிற நபர் சொல்றாங்க. இந்த லதா முத்துராசுக்கு காட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? காவல்துறை பெற்றோர் புகார் கொடுத்துருக்குறாங்க. இள இறந்த பையன் வந்து சரவணன்கிறவங்களுக்கு பெற்றோர் இருக்காங்க, உறவினர்கள் இருக்காங்க. ஒருவேளை அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டா இந்த மாதிரி காதல் பிரச்சனைங்க, இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை உறவினர்கள்ட்ட காமிச்சிருக்கலாம். ஆனால் லதா முத்துரா முத்துரசு என்கின்ற அந்த சாதி பெருமை பேசக்கூடிய ஒரு நபருக்கு போட்டு காட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? அப்ப தான் சொந்தக்காரி சாதிக்காரன் எவனாவது ஒருத்தன் சொன்னா இங்க இருக்கிற மக்கள் கேட்டுக்குவாங்க, அதை நம்பிக்கொண்டு அப்படியே சரி தான் பையன் வந்து காதல் தோல்வியில தான் இறந்திருப்பான் போல இருக்கு அப்படின்னு நம்பிடுவாங்கன்னு காவல்துறை திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சுதா?
உறவினர்கள்ட்ட காட்டாம, பெற்றோர்கள்ட்ட காட்டாம நீங்கள் எதற்காக ஒரு தடயத்தை ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு நபருக்கு காட்டணும்? அப்ப காவல்துறை இதுல தில்லாலங்கடி வேலை பார்க்கறது தெளிவாவே தெரியுது. இதை தெரிந்து கொண்ட உறவினர்கள் உடனடியாக போராட்டத்தில் குதிக்கிறாங்க. நாங்கள் வந்து உடலை வாங்க மாட்டோம், எங்களுக்கு குற்றவாளிகளை கைது செய்யணும். அவர்களுடைய தார்மீக கோரிக்கை என்ன தெரியுமா? தேவி குணசேகரன் என்கின்ற அந்த உரிமையாளர் அழைச்சிட்டு போன விஜய்ங்கிற பையன், அதுக்கு மேலாளராக இந்த நிறுவனத்திற்கு மேலாளராக இருக்கக்கூடிய மேனேஜர், அவர் பேரு தெரியல. இந்த மூன்று பேரும் உறவினர்கள் தான். யாரு? தேவி குணசேகரன், அதே போல அந்த மேனேஜரு திரு விஜய். இந்த மூணு பேரும் உறவினர்கள், சொந்தக்காரங்க. அப்ப இவங்க மூணு பேரையும் பிடிச்சி விசாரிச்சா தெளிவாக தெரியும் என்னுடைய பையனுடைய இறப்புக்கு காரணம் என்ன, அவங்கள நீங்க விசாரிங்க. அதே போல இதுல டீல் பேச வந்த லதா முத்துரச முத்துராசு இருக்காங்கல்ல, இவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிறது உறவினருடைய கோரிக்கை. ஏன்னா சம்பந்தமே இல்லாம வாலண்டியரா வந்து வண்டியில ஏற வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு மர்ம சாவு நடந்திருக்கு, அது கொலையா அல்லது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம சம்பந்தமே இல்லாம ஒரு நபர் வந்து இது காதல் தோல்வி, காதல் பிரச்சனை அப்படின்னு கிளப்பி விட வேண்டிய அவசியம் ஏன் வருது? சரி, ஒருவேளை அது காதல் தோல்வியாகவே இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அவன் காதலித்த பெண் யாரு, இல்ல உண்மையிலுமே அவனுடைய அலைபேசியில அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த பையன் இது வரைக்கும் காதல் பண்ணதே இல்லை. அவன் பாட்டு தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் குடும்பம் உண்டு, இப்படித்தான் அந்த பையன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பையன் மீது அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இதை விசாரிக்கின்ற டிஎஸ்பி தனஞ்சயன் அப்படிங்கிற நபர், அவருக்கு தெளிவா தெரியும் இதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. யாரை காப்பாற்ற தமிழ்நாடு காவல்துறை முயற்சிக்குது? வடமாநில தொழிலாளர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறீங்களா? இல்ல அந்த செங்கல் சூளையினுடைய உரிமையாளராக இருக்கிறவர், அவர் சத்திரப்பட்டியில பெரிய செங்கல் சூளை வச்சிருக்காரு, கோயம்புத்தூர்ல பெரிய செங்கல் சூளை வச்சிருக்காரு, இது இல்லாம அங்கங்க நிறைய செங்கல் சூளைகள் இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு ஓனரை நம்ம பகச்சுக்கிட்டா நாளைக்கு நமக்கு பிரச்சனை வந்துடும், இல்ல அவர் வந்து வேற யாரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலத்தில் இருக்கிறாரா? இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் காவல்துறை மேல எழும்புது. ஏன்னா காவல்துறை இதை நேர்மையா விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. ஏன்னா சனிக்கிழமை இரவு இறந்த பையன் இன்னைக்கு புதன்கிழமை ஆயிடுச்சு. இதுவரை காவல்துறை தரப்புல சொல்றது என்னன்னா, எங்களுக்கு எந்த துப்பும் கிடைக்கல, யாருமே கிடைக்கல, என்ன நடந்துச்சுன்னு எங்களால யூகிக்கவே முடியல அப்படின்னு சொல்ற காவல்துறை, வடமாநில தொழிலாளர்கள் அதே சேம்பர்ல வேலை பார்க்கிற இந்த சம்பவத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாத நபர்னு காவல்துறையே சொல்லுது. ஆனா அவர்களை கைது பண்ணி வச்சிருக்கு. யாரு அப்படின்னா அந்த பதினாறு வயது சிறுமி சொன்னாங்கல்ல, அந்த பதினாறு வயது சிறுமி, அந்த பதினாறு வயது சிறுமியுடைய தங்கை பதினாலு வயது இன்னொரு சிறுமி, அவங்களுடைய தகப்பனார் கோபாலுங்கிறவர். இந்த மூன்று பேரையும் வடமாநிலத்தவரை கைது செய்து காவல்துறை விசாரணை வளையத்துல வச்சிருக்கிறாங்களாம். எதுக்காக அவங்கள விசாரிக்கணும்? சரி, சேம்பர்ல அவங்க மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்னா அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க இந்நேரம் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. யார் சம்மந்தப்பட்டவங்கிறத நீங்க உடனடியாக துப்பு தொலைக்கிறீங்களா, கைது பண்ணியிருக்கலாம். ஆனால் இது எதையுமே காவல்துறை செய்யாம இந்த வழக்கை இழுத்து மூடுவதற்கான எல்லா வேலையையும் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வடமாநில தொழிலாளர்களால் தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பாதிப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் நாம தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வைக்கிறோம். இதே திருப்பூர்ல வடமாநில தொழிலாளர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தன்னுடைய முதலாளியவே கொலை செஞ்சுட்டு போயிடுறாங்க. இப்ப இந்த தேவி குணசேகரன் அவர்களும் வடமாநில தொழிலாளர்கள் இந்த மாதிரி வர்ற கஸ்டமர்கிட்ட காசு வாங்குறாங்க அப்படின்னா அவர் வடமாநில தொழிலாளரே வேலையை விட்டு போப்பா, நீ இங்கே இருக்க வேண்டாம்ப்பா, நீ வர்றவன் போறவன்ட்டெல்லாம் காசு வாங்குற, இது நமக்கு சரிப்பட்டு வராது, என்னுடைய தொழில் பாதிக்கும் அப்படின்னு அவர் அனுப்பியிருக்கலாம். ஆனால் குறைந்த கூலிக்கு ஒருத்தன் வேலை செய்ய கிடைக்கிறான், இங்கே அடிமட்ட வேலைக்கு ஒருத்தன் வர்றான், அவனுக்கு நூறுரூவா இரநூறுவா ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுத்தா போதும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற இங்கே வேலை பார்க்கக்கூடிய மக்கள் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பளம் கேட்குறாங்க. அப்போ நம்ம இரநூறுவா கொடுத்தா நமக்கு இரநூறுவா ஒரு நாளைக்கு லாபம் தானே, அதில் ரெண்டு பேரை வேலைக்கு வச்சிடலாம் அப்படிங்கிற பணம் சம்பாதிக்கிற புத்தியில இருக்கிற ஒரு சில முதலாளிகள், இந்த மாதிரி முதலாளிகளால் இன்னைக்கு தமிழர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. இறந்து போன தமிழன் சரவணன், அவன் தமிழனா இருக்கிறதுனால இவனுக்கு குரல் கொடுக்க யாருமே இல்லை. இதே ஒரு சாதியாக இருந்திருந்தா அந்த சாதியால பிரச்சனை வந்துடக்கூடாது, ஒரு சமூகத்தால இது போராட்டமா வெடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வச்சு அவதூறு பரப்புற வேலையை தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு செய்யுதா? இதே வேறு ஒரு சமூகத்தில் யாராவது ஒரு பையன் வேறு ஒரு சமூகத்தில் இருக்கிறவன் அடிச்சு கொலை பண்ணிட்டா இந்நேரம் தமிழ்நாடு பரபரப்பாக இருக்கும். ஆனால் இறந்த சரவணன் தமிழன், அதனால யாருமே அதை பற்றி கவலைப்படலை. அதை பேசுபடு பொருளாக கூட இங்கே இருக்கிற ஊடகங்கள் மாத்தலை. வடமாநில தொழிலாளர்கள் எதுக்காக இங்கே வர்றாங்க, யாரு வந்தா? இப்ப அந்த சேம்பர்ல அந்த செங்கல் சூளையில இந்த மூன்று பேர் மட்டும்தான், அதாவது கோபால அவங்களுடைய பெண்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வேலை பார்த்தாங்களா? இல்ல, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேல வடமாநில தொழிலாளர் வேலை பார்க்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அங்க வேலை பார்க்குறாங்க. அப்ப யார் யாரெல்லாம் வேலைக்கு வந்தாங்க, சனிக்கிழமை யார் யாரெல்லாம் உள்ள வந்தாங்க அப்படிங்கிறது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். எந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து சரவணன் உள்ள வந்தாரு, அவர் காதல் வயப்பட்டு அங்க போய் பேச போனாரு அப்படின்னு காமிச்சிங்களோ, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா யார் யாரெல்லாம் உள்ள வந்திருந்தா, யார் யாரெல்லாம் சனிக்கிழமை வேலைக்கு வந்திருந்தா அவங்களை விசாரிச்சிருக்கலாம். ஆனால் காவல்துறை அந்த பக்கமும் விசாரிச்சிருக்காங்க, யாருன்னு தெரியல. வடமாநில தொழிலாளர்கள் ஒரு பத்து பேர் வேலை பார்க்கறான் அப்படின்னா அவன் யாரு, எந்த ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கான்? இப்ப இந்த கோபாலுங்கிறவங்களும் அந்த ரெண்டு சிறுமிகளும் ஒரிசாவை சார்ந்தவங்கன்னு தகவல் சொல்லப்படுது. ஆனா உண்மையிலுமே அவங்க ஒரிசாவை சார்ந்தவங்க தானா, இல்ல பீகார்ல இருந்து வந்தவங்களா, பீகார்ல இருந்து வந்துட்டு ஒரிசான்னு பொய் சொல்றாங்களா, யாருக்குமே தெரியாது. வடமாநில தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு மேல தமிழ்நாட்டில் இங்க வேலை பார்க்கறான். இங்க வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்க கூடாதா? இது வந்து அடிப்படை தொழிலாளர் நலனுக்கு எதிராக இருக்கு. ஒரு கூலி தொழிலாளியாக இங்க வர்றான், கூலி தொழிலாளியாக வர்றவன் எதுக்கு கொலை பண்றான், எதுக்கு இந்த நாட்டு இளைஞனை அடிக்கிறான்? தமிழ்நாட்டு இளைஞனை தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வடமாநில தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து கொலை செய்கிற அளவுக்கு தமிழர்கள் இழிவா போயிட்டோமா? தமிழர்களுக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த அரசாங்கம் தமிழர்களுக்கு எது நடந்தாலும் கண்டுக்காது, காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துனாலும் இவங்க கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால வடமாநில தொழிலாளருடைய ஆட்டம் அதிகமா இருக்கா? எதுக்காக இங்க வர்றான், எங்க வேலை பார்க்க போறான், எத்தனை நாள் வேலை பார்ப்பான்? இதுக்கு தான் இன்னர் லைன் பர்மிட் கேட்கிறோம். ஆரம்பத்துல இருந்து மொடக்குறிச்சியில காவல்துறையை அடிச்ச போது, திருப்பூர்ல ஓனரை வெட்டி கொலை செய்த போது, தலையில கல்லை தூக்கி போட்டு கொன்ன போது, இருக்க கோயம்புத்தூர்ல ஏற்கனவே வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டு தொழிலாளர்களை அடிச்சு விரட்டினது, கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வடமாநில தொழிலாளர்கள் போராட்டம் பண்றான். முழுக்க எல்லாம் இந்திக்காரன், பெயிண்ட் அடிக்கிறதுல இருந்து கட்டடம் கட்டுறதுல இருந்து எல்லா வேலைக்கும் முழுக்க இந்திக்காரன். அவன் சொல்றான், கோயம்புத்தூர்ல வந்து இருந்துகிட்டு கோயம்புத்தூர் இளைஞர்களுக்கு இந்த வேலைகளை நீங்க கொடுக்க கூடாது, நாங்க போராட்டம் பண்ணுவோம். யாரு? வடமாநில தொழிலாளர் தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு போராட்டம் பண்ற அளவுக்கு அவன் வளர்ந்து நிக்கிறான். அந்த அளவுக்கு அவனுக்கு உரிமையை கொடுத்தது யாரு? அப்ப யாரு எங்க வர்றா? இந்த இன்னர் லைன் பர்மிட் இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த இளைஞர் சரவணன் என்கின்ற பையன் கொலை செய்யப்பட்டதாக உறவினர்கள் சொல்றாங்க. உடனடியாக விசாரணைக்கு யார் யார் எந்தெந்த வடமாநிலத்தவன் எவன் இங்க வேலை பார்த்தான்? ஏங்க இப்ப சமீபத்துல தருமபுரி அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பக்கத்துல ஒரு சிறுமியை ஒருத்தன் பாலியல் தொந்தரவு பண்ணிட்டான், ஒரு வடமாநில தொழிலாளி. அவன் எதுக்கு வேலை செய்ய வந்தானா, இங்க வேற ஏதாவது செய்ய வந்தானா? அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு பத்து நாள் ஆச்சு. ஏன்? அவன் அடையாளம் தெரியல, யாருன்னு தெரியல, எங்க இருந்து வந்தான்னு தெரியல. இது எல்லாத்தையும் காரணமா சொல்லி தான் நாங்க சொல்றோம், இன்னர் லைன் பர்மிட்னு ஒன்று கொண்டு வந்தீங்கன்னா இந்த சேம்பர்ல எவன் வேலை பார்த்தான், யார் யார் வேலை பார்க்கறா ஓனருக்கு தெரியும். காவல்துறை வந்து கேட்கும் பொழுது உடனடியாக ஓனர் இதுதாங்க டீட்டெயில்ஸ், இவன் எல்லாம் இன்னைக்கு ஆப்சென்ட், இவன் எல்லாம் சம்மந்தப்பட்டிருப்பான் போல இருக்கு, சனிக்கிழமை இவன் வந்திருக்கான், இப்போ இவனெல்லாம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான பார்வைக்கு காவல்துறை வரும். காவல்துறையையும் குழப்பி, தன்னையும் குழப்பி, தமிழர்களையும் குழப்பி இங்க பல தமிழர்கள் உயிர் பறி போறதுக்கு காரணமா இருக்கிறது இந்த ஆட்சி தான். இந்த ஆட்சியை தான் நம்ம குறை சொல்லணும். ஏன் மற்ற மாநிலங்களில் இருக்குல்ல, வடகிழக்கு மாகாணங்களில் மிசோரம் போன்ற இடங்கள்லாம் இன்னர் லைன் பர்மிட்டுங்கிறத வச்சிருக்கான். நாகாலாந்துக்கு போனால் inner line inner line permit வச்சிருக்கான். அங்கே நீ எதுக்கு போற, என்னத்துக்கு போற, எத்தனை நாள் அங்கே இருப்ப, என்ன வேலைக்கு போற, யார் உனக்கு உணவு கொடுப்பா, யார் நீ எந்த இடத்துல போய் தங்க போற, இது எல்லா டீட்டெயிலும் வேணும். அது இருந்தால் தான் அங்கே நாகாலாந்துக்குள்ளே நம்ம போக முடியும். அதுபோல் தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டியதானே. அப்போ யார் என்னங்கிறது தெரிஞ்சிடும். காவல்துறை இந்த வழக்கை மூடி மறைக்காம இதில் உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறத உடனடியாக கைது செய்யணும். தேவி குணசேகரன் என்கின்ற அந்த உரிமையாளரை பிடிச்சா, விஜய்ங்கிற நபரை பிடித்தா, அந்த விஜய்ங்கிற நபரை இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல காவல்துறை, தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த இந்த படத்துல நாடோடிகள் படத்துல எங்க தாத்தாவுக்கு தாத்தா தலைமுறையோட தாத்தா இருக்கார்ல, அவரை தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் கிடைக்கலன்னு சொல்லுவார்ல, அது போல தமிழ்நாடு காவல்துறை அலட்சியமா இருக்கு. இதே வேற ஒருத்தருக்கு நடந்திருந்தா, இது காவல்துறை ம மகனுக்கு, காவல்துறையில் இருக்கிறவங்களுடைய மகனுக்கு அல்லது அமைச்சருடைய மகன்களுக்கு, எம்எல்ஏவுடைய மகன்களுக்கு இந்த மாதிரி யாருன்னே தெரியாம அடிச்சு போட்டு போயிட்டாங்க, என்னங்க பண்றது, நாங்க துப்பு தொலைக்கிட்டு இருக்கோம், தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ முறைப்படி தமிழ்நாடு காவல்துறை இதில் செயல்பட்டு அந்த தேவி குணசேகரன் என்கின்ற நபரையும், அதே போல லதா முத்துராசு அப்படிங்கிற அந்த நபரையும், விஜய்ங்கிற நபரையும், அவருடைய மேலாளர், இவங்க எல்லாரையும் அஞ்சு பேரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து விசாரித்தால் உரிய குற்றவாளி யார் இந்த தவறை செஞ்சானோ அவன் கண்டுபிடிக்கப்படுவான். இல்லை அவங்க எதுவுமே செய்யலை, இல்லை அந்த பையன் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டான், இல்லை அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிறதையும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் காட்டி கொடுத்துரும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் காவல்துறையால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இப்போ உண்மையான குற்றவாளி கைது செய்யப்படணும். வெளிமாநில தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றதை நம்ம எதிர்க்கல. அடுத்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்ற வடமாநில தொழிலாளர்கள் அடுத்து இங்கே வாக்குரிமை பெற்றால் தமிழர்களுடைய நிலைமை என்னவாகும்?
இங்கே நிறைய பேர் திமுகவை சார்ந்தவங்கள வடமாநில தொழிலாளிங்க வந்து வேலை பார்க்கலாம், உங்களுக்கு கூலிக்கு வேலை பார்க்கலாம், ஆனால் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாதா அப்படின்னு நல்ல வேக்கியான வெங்காயமாக பேசுகிறாங்க. அந்த வேக்கியான வெங்காயமாக பேசுகிற அந்த நபர்கள்ட்ட கேட்குறோம், இப்படி உயிர் பறி போகுதே, இப்போ கொலை செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடுறானே, இங்கே இருக்கிற சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு தப்பிச்சு ஓடுறானே, இங்கே இருக்கிற முதலாளிகளை கொன்னுட்டு தப்பிச்சு ஓடுறானே, அவன் நாளைக்கு இங்கே வந்து ஓட்டு போட்டு என்னத்தை பிடுங்க போகிறான்? திமுக ஓட்டு போடுவான்னு நினைக்கிறியா? அதிமுக ஓட்டு போடுவான்னு நினைக்கிறியா? அதிமுக இருக்கவங்களுக்கு அதே மனநிலை தான். வடமாநில தொழிலாளி இங்கே வர்றதுனால அவங்க வாக்குரிமை பெறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. யாரை வளர்த்து விடுவான்? இங்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே வளங்கள் நிறைய இருக்குது, இங்கு மனித ஆற்றல் இருக்குது, இங்கு கல்வித்திறன் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கட்டமைப்பு இருக்குது, உள்கட்டமைப்பு இருக்குது. இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அவன் பொருளாதாரத்தை பெருக்க வர்றான். ஒன்றரை கோடி வட மாநிலத்தவன் இங்கே இருக்கிறான்னா இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் முழுக்க அவனுக்கு போயிட்டு இருக்கு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம அரசியல் பேசுறதுக்கு இங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்ப புதுசா வேற நிறைய பேர் வர்றாங்க. அப்ப காவல்துறை இதுல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அரசு இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வந்தால் மட்டும்தான் இது போன்ற தமிழர்கள் உயிர் பறி போறதை தடுக்க முடியும்.